ரமலானில் அதிகம் அதிகமாக சதக்காக்களை நாம் கொடுப்போம் என்ற தலைப்பின் கீழே நமது கல்லூரி மாணவர் ஆஷிக் அல் அத்தாயி அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் எம்பெருமான் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சக்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள் நம் அவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். இக்காலகட்டத்தினுடைய நிலை, ஒரு விஷயத்தை மக்கள் எல்லாம் மறந்து போயிட்டாங்க, அதனுடைய சிந்தனை இல்லாமல் இருக்காங்க, அதனுடைய நன்மைகளை பற்றி அறியாமல் இருக்கிறாங்க. சதக்கா, இந்த சதக்காவை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹு தாலாவனும் எந்த அளவுக்கு சிறப்பித்து காமிட்டிருக்கிறாங்கன்னு இந்த காலத்தினுடைய மக்கள் தெரியாமல் இருக்கிறாங்க. அல்லாஹு தாலா கூறுறான், உங்களுடைய செல்வத்தை நீங்கள் அழிவில் போட்டுக்காதீங்க அப்படின்னு. அல்லாஹு தாலா தன் திருமறையில கூறுகிறான், வ அன்ஃபிகு ஃபி சபீலில்லா, உங்கள் அல்லாஹுடைய பாதையிலே நீங்கள் செலவு செய்யுங்கள். வலா துல்குவி ஐதீக்கும் இலா தஹ்லுகா, உங்கள் கைகளிலே நீங்கள் அழிவுகளை போட்டுக்கொள்ளாதீர்கள். வ அக்ஸனு, மேலும் அமல் செய்யுங்கள், நன்மை செய்யுங்கள். இன்னல்லாஹ யுஹிப்பு முக்ஸனீன், நிச்சயமாக அல்லாஹ் நன்மைகளை அமல்களை விரும்பக்கூடியவன் அப்படின்றாங்க. சரி, அல்லாஹு தாலா நம்மளிடத்துல நீங்கள் செலவு செய்யுங்க செலவு செய்யுங்கன்னு சொல்கிறான். மக்கள் கேட்குறாங்க, நான் எதை செலவு செய்யணும் அப்படின்னு. இதுவும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். வயஸ் அலுனக்கா மாதா இன்ஃபிகோன், நபியே உங்கள் இடத்துல ஜனங்கள்லாம் கேட்கிறார்களா நாங்கள் எதை செலவு செய்யணும் அப்படின்னு. குலில் ஹவுஃப், நபியே நீங்க கூறுங்க, தேவைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய அந்த செலவுகளை நீங்க செலவு செய்யுங்க அப்படின்றாங்க. அல்லாஹு தாலா கூறுறான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறி காமிக்கிறாங்க. அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு கூறினாங்க, மனிதனே உன்னிடத்துல மேல் மிச்சமா இருக்கக்கூடியதை நீ செலவு செய், உன்னிடத்துல மேல் மிச்சமா இருக்கக்கூடியதை நீ செலவு செய், அது தேவைக்கற்றதாக இருக்கும் அப்படின்றாங்க. இன்னும் சொல்றாங்க, அது உனக்கு நல்லதா இருக்கும், அதை நீ தேக்கி வச்சுக்கிட்ட அப்படின்னா அது உனக்கு தீயதாயிரும். இன்னும் சொல்றாங்க இந்த ஹதீஸ்ல, தேவைக்கு உங்களுக்கு தேவையானது நீங்க செலவு செஞ்சுட்டு தேவைக்கு அற்றது உங்களுக்கே தேவையில்லாது அப்படின்னு தெரியும், அப்போ அந்த விஷயத்தை நீங்கள் செலவு செய்யுங்க, அது உங்க குடும்பத்தார்லேருந்து ஆரம்பிங்க அப்படின்றாங்க. சரி, இன்னொரு ஹதீஸ்ல இன்னும் சொல்றாங்க, அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, எவரிடத்துல தேவைக்கு அதிகமாக வாகனம் இருக்கு அதை தேவையுள்ளவங்களுக்கு கொடுங்க, எவரிடத்துல தேவைக்கு அதிகமாக வழி உணவு இருக்கு, வழி உணவு அதை வழி உணவு தேவைப்படுறவங்கள்ட்ட கொடுங்க. இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு சஹாபாக்கள் கிட்ட வலியுறுத்தி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா, அந்த அந்த ஒரு பொருள் எங்களுக்கு சொந்தமே இல்லை, அந்த பொருள் எங்களுக்கு சொந்தமே இல்லாத மாதிரி ஆயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிட்டு சொல்லியிருக்காங்க. சரி, அல்லாஹு தாலா நம்ம இடத்துல கடன் கேட்குறான் அப்படின்னு சொன்னால் தெரியுமா? அல்லாஹ் தாலா நம்மள்கிட்ட கடன் கேட்குறாங்க, அல்லாஹ் தாலா நம்மள்கிட்ட கடன் கேட்குறான். எப்படி தெரியுமா? ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காமிக்கிறாங்க, அல்லாஹு தாலா நம்மள்கிட்ட கடன் கேட்குறான் அப்படின்னா அர்த்தம் தவறாக வச்சக்கூடாது, அல்லாஹு தாலா அவனுடைய பாதையில் அதிகமாக செலவழிக்கணும் அப்படின்றாங்க. அதற்கு ஒரு ஹதீஸ் சொல்கிறாங்க. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஆயத்தை இறங்கினோடனே அபூ தஹ்தக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்க வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்க வரும்போது அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹு தாலா எங்கள்கிட்ட கடன் கேட்குறானா? யா ரசூலல்லாஹ், என்கிட்ட ஒரு தோட்டம் இருக்குது, அந்த தோட்டத்தை நான் அல்லாஹுக்காக கடன் கொடுக்குறேன், அல்லாஹுக்காக நான் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கிறேன், உங்களுடைய கைகளை கொடுங்க. யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு கைகளை கொடுங்க, உங்களுக்கு கைகளை வைத்து நான் சாட்சி பிரமாணம் செய்கிறேன், என்னுடைய தோட்டத்தை அல்லாஹுடைய பாதையில் நான் செலவழித்து விட்டேன் அப்படின்றாங்க. அந்த தோட்டத்தில் அவங்க மனைவி மக்கள் வசிச்சுட்டு இருக்காங்க. நேராக அவங்க போகிறாங்க, அந்த தோட்டத்தில் போய் நின்று அவங்க மனைவி மக்களை கத்தி கூப்பிடுறாங்க, வெளியே வாங்க, இந்த தோட்டத்தை நான் அல்லாஹுக்காக கொடுத்துட்டேன், அல்லாஹுடைய பாதையில் நான் செலவழிச்சிட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தோட்டத்தை வந்து அனாதைகளுக்கு பிரித்து கொடுத்ததாக ஹதீஸில் வருது.
அப்புறம் இன்னொரு ஹதீஸில் சொல்கிறாங்க, உன்னுடைய கஜானாவை அல்லாஹு தாலாவுடைய கிட்ட கொடுத்துரு, உன்னுடைய கஜானாவை அல்லாஹ்கிட்ட ஒப்படைச்சிரு, அது நெருப்புல கருகி போயிடும் அப்படின்னு எந்த ஒரு பயமும் இருக்காது, அது நீரில் மூழ்கிரும் அப்படின்னு இருக்காது, அது திருடு போயிருங்கிற பயமும் இருக்காது. அது உனக்கு தேவையுள்ள நேரத்தில் சம்பூர்ணமான நிலையில உனக்கு தேவையாக அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் நான் உனக்கு கொடுக்குறேன்னு அல்லாஹ் சாட்சி கொடுக்குறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கிறாங்க. சரி, இந்த சதக்கா கொடுக்கறதுனால எந்த பலன், என்ன பலன்? மறுமையில பலன் இருக்குங்க. அல்லாஹ் தாலா கூறி காமிக்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களுக்கு இறக்கப்பட்டதை கொண்டு நீங்கள் செலவு செய்யுங்கள். கபுல ஐ யஅதிய யௌமன், அந்த நாள் வரும் முன் உங்களுக்கு கொடுக்கப்பட்டதை கொண்டு நீங்கள் செலவு செய்து கொள்ளுங்கள் அப்படின்றாங்க. இன்னும் சொல்றான் அல்லாஹ், லா பை உன்ஃபிஹி, அந்த நாளிலே எந்த ஒரு வியாபாரமும் நடக்காது, எந்த ஒரு வியாபாரமும் இருக்காது. வலா ஹுல்லத்துன், அந்த நாளில் எந்த ஒரு நட்புறவும் இருக்காது. வலா ஷஃபாஅத்துன், அந்த நாளில் எந்த ஒரு சிபாரிசும் இருக்காது அப்படின்றான் அல்லாஹ். அந்த நாள் வரும் முன் அந்த நட்பும் இருக்காது, அங்கே சஃபாத்தும் இருக்காது, அங்கே எந்த ஒரு வியாபாரமும் இருக்காது. அந்த நாளில், அந்த நாள் வருவதற்கு முன்னாடி உனக்கு இறக்கப்பட்டதை கொண்டு நீ செலவு செஞ்சிக்கோ அப்படின்னு அல்லாஹு தாலா கூறி காமிக்கிறான். இன்னும் அல்லாஹு தாலா தன் திருமறையிலே கூறுகிறான். கூறிவிட்டு அதுக்கு சரகுலாம் எழுதுறாங்க. ஒரு வித்து அளவு நீங்கள் சதக்கா செஞ்ச என்ன பயன்? ஒரு வித்து அளவு, ஒரு பேரித்த பழம், ஹதீஸில் கூறப்படுது, ஒரு பேரித்த பழம் அளவு நீங்கள் சதக்கா செஞ்சு அந்த பேரித்த பழம் தூய்மையாக இருந்து, ஏன் தெரியுமா தூய்மையாக இருக்கணுன்றான்? ஏன்னா தூய்மையாக இருக்கக்கூடிய பொருட்கள் தான் அல்லாஹ் கபூல் செய்கிறான். அந்த பேரித்த பழம் தூய்மையாக இருந்து அந்த பேரித்த பழம் எந்த அளவுக்கு அந்த நன்மை வளருது அப்படின்னா மலை அளவு அல்லாஹ் அந்த நன்மையை வளர்த்து கொண்டே இருக்கிறான் அப்படின்றாங்க. இன்னும் சொல்கிறாங்க, உங்களுக்கு பிரியமானது நீங்கள் செலவு செஞ்சு கொள்ளுங்க, உங்களுக்கு பிரியமானது நீங்கள் செலவு செஞ்சு கொள்ளுங்க. அல்லாஹு தாலா தன் திருமலையில கூறுகிறான், லன் தனாலு பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். லன் தனாலு பிர்ர, உங்களால் ஒருபோதும் முழுமையான நன்மையை பெற முடியாது. ஹத்தா எதுவரை தெரியுமா? துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், உங்களுக்கு பிரியமானதை நீங்கள் செலவு செய்யாமல் உங்களால் முழுமையான அமலை செய்ய முடியாது. அதுக்கு ஒரு ஹதீஸும் மட்டும் சொல்லி என்னுடைய பேச்சை நிறைவு செஞ்சுக்கிறேன். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறுறாங்க, அன்சாரிகளில் அதிகமாக தோப்பு வைத்திருக்கின்றவர் யாருன்னா அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு.
அப்போ ஒரு முறை இந்த ஆயத்தை படிச்சுட்டு அந்த ஆயத்தை இறங்கினோடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. யா ரசூலல்லாஹ், லன் தனாலு பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்புன் என்று அல்லாஹ் கூறிவிட்டான். யா ரசூலல்லாஹ், எனக்கு பிடிச்ச ஒரு தோப்புனா மஸ்ஜித் நபவிக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற அந்த தோப்பு யா ரசூலல்லாஹ், அதுதான் எனக்கு என்னுடைய தோப்புகளிலே பிடித்தமான ஒரு தோப்பு, அந்த தோப்பு தான். அந்த தோப்பை நான் என்ன செய்கிறேன், சதக்கா செய்கிறேன் அப்படின்றாங்க. சரி, இந்த சதக்கா செஞ்சுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இது மிகவும் லாபகரமான சதக்கா, இந்த சதக்காவை நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய குடும்பத்தார்களை கொடுத்துருங்க அப்படின்றாங்க. அப்போது அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு செயல் செய்கிறாங்க. இந்த தோப்பை என்னுடைய சிறிய தந்தை வழியில் இருக்கிற சகோதரர்களுக்கு நான் பங்கிட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அல்லாஹு தாலாவும் எம்பெருமான் முத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த சதக்காவை எந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு சிறப்புப்படுத்தி காமிச்சிருக்கிறாங்க, அல்லாஹு தாலா இந்த சதக்காவை கொண்டு எந்த அளவுக்கு நம்மளுக்கு நன்மையை கொடுத்திருக்கிறான் அப்படின்னு இந்த ஹதீஸ் மூலியமாகவும் இந்த ஆயத்து மூலியமாகவும் தெரிஞ்சுக்கிறோம். நம்ம எதை கேட்டோமோ இந்த ரமலானில் அதிகமாக சதக்கா செய்யக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. வாஹிருதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.